வெதர் கண்டிஷன்ஸை பார்த்து ஆடுற ஆட்டம்லாம் வேற. ஆனால் இன்னைக்கு பாருங்க, இங்கே மழை வருமா வராதான்னு தெரியல, ரொம்ப க்ளௌடியா இருக்கு. பின்னாடி ஒரு ஆட்டம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஒருத்தர் சிக்ஸும் ஃபோருமா அடிச்சு அந்த கேமோட ஆட்ட நாயகனாவே மாறி இருக்காரு. தமிழ்நாடு அரசியல் களமும் கிட்டத்தட்ட அப்படிதானே. அரசியல்ல வந்து பல குழப்பங்கள் இருக்கும். 2026ல கூட்டணி எப்படி அமைய போகுதுன்னு நிறைய கேள்விகள் இருந்தாலும் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒரு ஆட்ட நாயகன் இருக்க தான் செய்யறாங்க. அந்த வகையில இன்னைக்கு நாம பேச போறது பாஜகவின் ஆட்ட நாயகன் அண்ணாமலை. மாநில தலைவரா nainar nagendran இருந்தாலும் அண்ணாமலை கேமரா முன்னாடி வந்தா அவருக்கு ஒரு முக்கியத்துவம் தன்னால கிடைச்சிருது. 26 களம் அண்ணாமலைக்கும் பிஜேபிக்கும் எப்படி இருக்க போகுது?
இப்போ பாஜகவுடைய ஆட்ட நாயகனாக வந்து nainar nagendran இல்லை அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல அவங்க எடப்பாடி பழனிசாமியை தான் ஆட்ட நாயகனா நம்பி தேர்தல் களத்துல இருக்கிறாங்க. இப்ப திமுகவை பொறுத்தவரையில திரு ஸ்டாலின் அவர்கள் தான் ஆட்ட நாயகன். உங்களுடன் ஸ்டாலின், ஒன்றிணைவோம் வா அப்படின்னு நிறைய கேம்பெயின் அவுட்ரீச் ப்ரோக்ராமாக பண்ணிட்டு இருக்காங்க. டிவிகேவும் அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அன்புமணி நாளையிலேருந்து போறாரு. அதிமுகவின் சார்பாக எடப்பாடி பழனிசாமி ஆல்ரெடி வந்து எழுச்சி பயணத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ பாஜகவின் சார்பாக ஒரு ஃபயர் பிராண்டா இருந்த அண்ணாமலை எங்கே போனார் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கிறது உண்மைதான். பட் எனக்கு தெரிஞ்சு பாஜகவுடைய மேலிடத்தை பொறுத்தவரையில கிளியர் கட்டா வந்து அண்ணாமலைக்கு இதுதான் நம்மளுடைய 2026 வரையிலான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த கேம் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. குறிப்பா பாஜகவை பொறுத்தவரையில எப்பயுமே வந்து ஒரு நல்ல டேலண்ட் இருக்கு அப்படின்னா அவங்க அதை மிஸ் பண்றதே கிடையாது. அந்த டேலண்டை வந்து சரியா குரூம் பண்ண பார்ப்பாங்க. சாதாரணமாக குரூம் பண்றது கிடையாது. அதாவது அந்த லீடர்ஷிப் ஸ்பேஸை மட்டும் கொடுக்கறது கிடையாது. அவங்கள வந்து ஐடியாலஜிக்கலா வந்து குரூம் பண்றது அப்படின்றது பார்ட் ஆஃப் the ஸ்ட்ராட்டஜியாவே எப்பயுமே இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது அண்ணாமலைக்கு அந்த மாதிரியான ஒரு குரூமிங் ஸ்ட்ரக்சரை கொடுத்து அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல ஒரு பிராண்டா மாத்தி காமிச்சிருக்காங்க. ஒரு 3 இயர்ஸ் பீரியட் ஆஃப் டைம்ல வந்து எந்த ஒரு தலைவரும் பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தவர்கள் சாதிக்காததான் அண்ணாமலை செஞ்சு காமிச்சிருக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவருக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து நிச்சயமாக பாஜக வந்து பயன்படுத்தாம விடாது அப்படின்றது தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டேக்.
அவர் பிஜேபிக்குள்ள என்டர் ஆனதுமே கர்நாடக சிங்கம் தான் பிஜேபியோட அடுத்த முகம், அவர் தான் 2026ல சிஎம் ஃபேஸ் அப்படின்லாம் பேசினாங்க. ஒரு கட்டத்துல இப்போ அவர் தலைவரா இல்லை, பிஜேபி தனியாகவும் தேர்தலை சந்திக்கல, கூட்டணி கட்சியா மாறிட்டாங்க, சபார்டினேட் ஃபோர்ஸா மாறிட்டாங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலைக்கு என்ன ஃபியூச்சர் இருக்க போகுது?
இப்ப பாஜகவுடைய தேசிய தலைவர் வந்து இன்னும் அறிவிக்கப்படலை, அதோடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த பதவிகள் எல்லாம் வந்து நிரப்பப்பட்டதுக்கு பிறகு மாநில அளவில் இருக்கக்கூடிய பொறுப்புகளை நிச்சயமாக அவங்க கன்சர்ன் பண்ணி அதுக்கான அப்பாயின்மெண்ட் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது அமித்ஷா இங்கே வரும்போதே சொல்லியிருந்தார் இல்லையா, உங்களுக்கு வந்து அண்ணாமலைக்கு நேஷனல் லெவல்ல வந்து நிச்சயமாக ஒரு ரோல் இருக்கும், அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஸோ இது எல்லாமே வந்து பார்ட் ஆஃப் the strategy தான். இப்போ வந்து உங்களுக்கு இம்மீடியட்டா இந்த கூட்டணி வந்து ஜெல் ஆகணும். ஆன் கிரவுண்ட் வந்து இபிஎஸ் பிளஸ் bjp அப்படின்னு போகும் பொழுது அதுல எந்த ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகளும் இருக்கக்கூடாதுன்றதுக்கான ஒரு சமரசமாக எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி தான் அப்படின்னு நான் பாக்குறேன். அதர்வைஸ் வந்து பாருங்க, ஒரு மாசம் அமைதியா இருந்த, ஒரு 1.5 மாசமா அமைதியா இருந்த அண்ணாமலை திடீர்னு இப்ப பேச ஆரம்பிக்கிறாரு. அண்ணாமலையை பொறுத்தவரையில ஒண்ணு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மேலிடத்தினுடைய உத்தரவு இல்லாமல் இல்ல மேலிடம் சொல்லாமல் எந்த வகையிலையும் எந்த கருத்தையும் சொல்லக்கூடிய நபரே கிடையாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். இப்ப அண்ணாமலை வந்து மைக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் முன்னாடி ஒரு அக்ரஸிவா வந்து பேசுறாரு இல்லையா, அதே இது அவங்க பாஜகவுடைய தலைவர் யாராவது வர்றாங்க, இல்ல மேலிடத்துல இருந்து யாராவது வர்றாங்க அப்படின்னா அவர் தன்னை எப்படி பொசிஷன் பண்ணிக்கிறாருன்னு பாருங்க. ரொம்ப வந்து ஒரு பவ்யமா, எந்த இடத்துலையும் தான் முன்னிலைப்படுத்த விரும்பாத ஒரு நபரா, ஒரு லாஸ்ட் மேன் அப்படின்ற ஒரு தோரணையை வந்து அவர் கொடுப்பதற்கு முயற்சி பண்ணுவார்.
காரியகர்த்தா.
ஒரு காரியகர்த்தா, ஒரு தொண்டனாக இருக்கிறேன் அப்படின்றத வந்து அவர் ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவார். பாலிடிக்ஸை பொறுத்தவரையில it's all about projection அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அவர் வந்து ரொம்ப ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவார். ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட வந்து தன்னெழுச்சியாக யாருக்கும் பயப்படாம கட்டுக்கடங்காம வந்து மனதுல என்ன நினைக்கிறேனோ அதை தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கிடையாது. அவர் நிச்சயமாக அவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து எக்ஸிபிட் பண்றதுக்கு பிஜேபி அவருக்கு ஒரு ரூட் போட்டு கொடுத்துருக்காங்க. அது வரையும் அவர் காத்திருப்பதா தான் நான் பாக்குறேன்.
அதே நேரத்துல பிஜேபி அப்படிங்கிறது ஒரு கட்சி தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. தனி நபரை விட கட்சி பெரிது, கட்சியை விட நாடு பெரிதுன்ற ஒரு பிலாசபியை அவங்க வச்சிருப்பாங்க. எப்போ நினைச்சாலும் எந்த தலைவரையும் மாற்றக்கூடிய திறன் வந்து இந்த கட்சிக்கு தான் இருக்கு, மற்ற கட்சிகள் அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற ஒரு கட்சியில வந்து தனிப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு பெரிய கட்சியை விட பெரிய முகமாக உருவாகி இருக்கிறார் அப்படிங்கிறத பாஜக மேலிடம் ஏத்துக்கிட்டு அவருக்கான ஒரு கேம் பிளானை பண்ணி கொடுத்து தமிழ்நாட்டுல ஏதாவது பண்ண வேண்டிய தேவைன்னு அவங்களுக்கு இருக்கா? அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் nainar nagendran சொன்ன மாதிரி 2029 இன்னொரு முறை வந்து பாஜக மேல உட்காரணும் ஆட்சியில அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அப்படி இருக்கும்போது அண்ணாமலைக்கான முக்கியத்துவம் பெருசா கொடுக்கறதுக்கான தேவை என்ன இருக்கு?
ஒரு கட்சியா இருக்கட்டும், ஒரு இயக்கமா இருக்கட்டும், ஒரு நிறுவனமா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து விசுவாசம்ன்றது ரொம்ப முக்கியம். அதாவது are you being loyal அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அந்த வகையில பார்க்கும்போது அண்ணாமலை தங்களுக்கு லாயலா இருப்பாரு அப்படின்னு அமித்ஷாவும் மோடியும் நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அவங்கள பொறுத்தவரையில நமக்கு ஒரு எஸ்மேன் வேணும், நம்ம நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு நபர் வேணும், அதுவும் அக்ரஸிவா எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு நபர் வேணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ண ஓட்டமா இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப ரீசெண்டா அமித்ஷாவுடைய பேட்டி பார்த்துருந்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு, அதாவது அவருடைய ரிட்டையர்மெண்ட் பிளானை பத்தியும் அவர் பேசியிருந்தாரு. எனக்கு வந்து இயற்கை விவசாயம் பண்ணணுன்றதெல்லாம் என்னோட எண்ண ஓட்டத்துல இருக்கு அப்படின்றாரு. இப்ப பிரதமர் மோடிக்கு வந்து வயதாகிவிட்டது. இப்ப அவர் 75 கிராஸ் பண்றாரு அப்படின்னா அதற்கு பிறகு நெக்ஸ்ட் டேர்ம் வந்து யாரை வந்து பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துவாங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. இப்ப ஒரு ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஒரு நபர் வந்து அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்றது ஆர்எஸ்எஸ் உடைய எண்ணமா இருக்கு. ஆனா மோடியை பொறுத்தவரையில ஒரு லார்ஜர் தன் இமேஜ் வந்து ஈக்குவல் டு பிஜேபி அவர் வந்து கெயின் பண்ணியிருக்கார் லாஸ்ட் 11+ இயர்ஸ்ல வந்து கெயின் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அவருடைய சாய்ஸா என்னவா இருக்கும் அப்படின்னா அமித்ஷாவா தான் இருக்கும். இப்போ அமித்ஷாவுக்கு தேவையான நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமிட்டடான, நான் சொல்லக்கூடிய வேலையை சரியா எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய நபர் தான் அமித்ஷாவுக்கு வேணும். அந்த வகையில அமித்ஷாவுக்கு வந்து அண்ணாமலை ஒரு சாய்ஸா இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலை வந்து ஆல்ரெடி இந்த 3 இயர்ஸ் வந்து சரியா பயன்படுத்திக்கிட்டாரு. ஒரு பிராண்ட் இமேஜை வந்து பில்ட் பண்ணியிருக்காரு. குறிப்பா அவருடைய அந்த எண்மண் எண் மக்கள் அந்த பயணத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு அந்த ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு பிட்வீன் மிடில் வந்து ஒரு சின்ன கிரைசிஸ் இருந்தது. பட் அந்த கேம்பெயினை முடிக்கும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. கோயம்புத்தூர் எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட அந்த கான்ஸ்டிடியூன்சில லோக்சபா எலெக்ஷன் போது அவர் தான் ஜெயிப்பார் அப்படின்ற அளவுக்கு ஒரு மூடை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருந்தாரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதனால வந்து அவரால் எந்த விஷயத்தையும் எடுத்து பேச முடியும். அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட பார்வை அப்படின்றது நிச்சயமா இருக்காது. அவங்களுடைய தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் செய்யணும் அப்படின்றதான் அவருடைய பார்வையா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு பாருங்களேன், அண்ணாமலையை பொறுத்தவரையில வந்து ஒரு பயங்கரமான ஒரு அட்டென்ஷன் சீக்கிரமும் இருக்காரு. அவரால் வந்து ஒரு எல்லாருடைய கவனத்தையும் பெறக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. ஆக்சுவலா இது வந்து ஆர்ட், அது எல்லாராலையும் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு இப்ப அந்த டிவிகேல இருந்து வெளியே வந்த வைஷ்ணவின்ற ஒரு பெண் வந்து ஒரு சின்ன நிர்வாகி கூட கிடையாது. திமுகல இணைந்ததுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா விஜயோட வந்து அவங்க அரசியல் பண்றது போன்ற ஒரு தன்மையை, ஒரு விஷயத்த வந்து சோசியல் மீடியால எக்ஸ் பக்கத்துல வந்து அவங்க கிரியேட் பண்றதை பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி வந்து அவரால் ஒரு அட்டென்ஷன் கிராப் பண்ண முடியுது. குறிப்பா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல கூட பாத்தீங்கன்னா சாட்டி எடுத்து அவர் அடிச்சுக்கிட்ட அந்த விவகாரம் யாருமே அதை வந்து செய்ய துணிய மாட்டாங்க. நிச்சயமாக அரசின் மீது குற்றச்சாட்டுகளை வைப்பாங்களே தவிர தன்னைத்தானே வருத்தி கொள்வது போன்று அன்னைக்கு வந்து தேசிய ஊடகங்கள்ல கவனம் பெறணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட அவர் பண்ண விஷயத்த பார்க்க முடியுது. ஸோ அதனால அவருக்கு அந்த ஆர்ட் இருக்கு. நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா அது வந்து ஒட்டுமொத்தமாக அன்னைக்கு வந்து ஒரு ஊடக பேசு பொருளாக மாறும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவரால் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு தான் பாக்குறேன்.
ஆனா ஊடகங்களுடைய கவனத்தை ஈர்ப்பது, சோசியல் மீடியால ஒரு பாப்புலரான ஃபேஸா இருக்கிறது, இது மட்டுமேவா அரசியல்? அதுல அண்ணாமலை வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருக்காரு, அவர் பெரிய அளவுக்கு அதுல சக்சஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்காரு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னைக்கு இங்க திராவிடியன் பார்ட்டிஸோடைய மிகப்பெரிய ஒரு ஃபுட் ஹோல்டு இருக்கு. அதை உடைச்சிட்டு ஒரு தலைவரா உருவாகணும்னு அண்ணாமலை நினைச்சாரு. பிஜேபியை ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸா பொசிஷன் பண்ணணும்னு நினைச்சாரு. அதுல இன்னைக்கு வந்து வேற ஒரு கேம் பிளான், வேற ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி தலைமை வேற ஒண்ணு சொல்லுது, இவர் அது கட்டுப்பட்டு இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா என்னன்னா இந்த 2026க்கு பிறகு, ஏன்னா இந்த குறைந்தபட்சம் இந்த 2026 வரை இவருக்கான ரோல் அப்படின்றது நம்பர் 2 தான், குறைந்தபட்சம் நம்பர் 1 இருக்க போறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது நாளைக்கு விஜய் தனக்கான ஒரு இடத்தை பிடிச்சிருப்பாரு, திமுக வலுவான ஒரு சக்தியா மீண்டும் வர வாய்ப்பு இருக்கு, சீமான் கூட இன்னும் கூடுதலான வாக்குகளை பெற்று அவருக்கான ஒரு இடத்தை கண்டிப்பா பிடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ்டான லீடர்ஸும் எஸ்டாப்ளிஷான ஐடியாலஜிஸும் உருவான பிறகு அந்த மாதிரி ஒரு களத்துல அண்ணாமலை மறுபடியும் இறங்கி மீண்டும் ஒரு நம்பர் 1 பொசிஷனுக்கு வர்றது எந்த அளவுக்கு சாத்தியம்?
அரசியல்ல வந்து எல்லாமே பர்செப்ஷன் அப்படின்னு நம்ம பேசணும் இல்லையா? இப்ப தேசிய ஊடகங்கள்ல, நேஷனல் மீடியால நெக்ஸ்ட் பிஎம் கேண்டிடேட்டா யாரெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு 5 பேர் பேர் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா அண்ணாமலை பேரை சேர்த்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பர்செப்ஷனா அவர் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த பர்செப்ஷன் தான் வந்து அவர் ஒரு லீடர் மெட்டீரியலை எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருக்கு. அண்ணாமலை வந்து இங்க மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு, அதாவது தமிழ்நாடு மாநில தலைவராக பொறுப்பேற்ற போது அவருக்கு வந்து பிராமின்ஸ் கம்யூனிட்டில இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அப்படின்றது இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குடும்பமா அவர் வந்து போறாரு, அவர் வந்து இன்முகத்தோட வரவேற்கிறாங்க. எல்லாருமே வந்து அண்ணாமலை மாதிரி ஒரு நபர் இருந்ததுனால தாங்க இங்க வந்து பாஜக வளர்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்க்க முடியுது. அண்ணாமலையை தவிர்த்து விட்டு அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இங்க அரசியல் பாஜக செய்யக்கூடாது அப்படின்னு பல குரல்களை வந்து நம்ம வந்து சோசியல் மீடியால பார்க்க முடியுது. அந்த வகையில பார்க்கும்போது அண்ணாமலை வந்து தனித்து அவர் வந்து ஏதாவது ஒரு தனி கட்சி தொடங்குறாரு அப்படின்னா நிச்சயமா அவருக்கு வந்து அது ஒரு ஃபெயிலியர்ல தான் போய் முடியும். ஏன்னா எந்த வகையிலையும் அவரால் பெனிஃபிட் பண்ண முடியாது. நீங்க சொன்ன மாதிரி விஜய் இருக்காரு, இங்க வந்து உதயநிதி வந்துட்டு இருக்காரு, அப்புறம் சீமான் இருக்காரு. இந்த இவர்கள் மத்தியில வந்து அவரால் ஒரு பெரிய அட்டென்ஷன் வந்து கிராப் பண்றதுல ஒரு சேலஞ்சஸ் அப்படின்றது இருக்கும். ஆனா பாஜகல அவர் வந்து தொடர்ச்சியாக செயல்படும் பொழுது நிச்சயமாக பாஜக மேலிடம் அவருக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸை வந்து வரக்கூடிய நாட்கள்ல கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2026 அவர் தான் வந்து பாஜகவுடைய ஒரு சிஎம் ஃபேஸா இருப்பாருன்னு பல தருணங்கள்ல வந்து பல தலைவர்கள் பேச நம்ம கேட்டிருக்கோம். பிரதமர் மோடி இங்க வரும்போதும் சரி, அமித்ஷா வரும்போதும் சரி, அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது மாநில தலைவராக வேறொருவர் இருந்தாலும் கூட இன்னைக்கும் கூட அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நிச்சயமாக அண்ணாமலையை தவிர்த்து விட்டு அவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஜர்னியை பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நிச்சயமாக அண்ணாமலைக்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க எப்படி பாருங்களேன், இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கூட்டணி வந்து ஜெல்லாகணுன்ற ஒரு நோக்கத்தோட இன்னைக்கு nainar nagendran மாநில தலைவரா இருக்காரு. நாளை இந்த கூட்டணி உடஞ்சா நயினா நாகேந்திரனை வச்சுக்கிட்டு இந்த கட்சியை வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் அவங்களால ஒரு ஆல்டர்னேட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அந்த இடத்துல வந்து அண்ணாமலை நம்ம திருப்பி கொண்டு வரலாம் அப்படின்னு கூட அவங்களுடைய பிளானா இருக்கலாம். ஒரு செக் மாஸ்டரா தான் வந்து அண்ணாமலை இப்போ வச்சிருக்காங்க. அது அண்ணாமலைக்கும் தெரியும். நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள்ல வந்து அவருக்கு பொறுப்புகள்லாம் போட்டதுக்கு பிறகு நிறைய பேசுவார் அப்படின்னு சொல்றாங்க.
கன்க்ளூட் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அண்ணாமலை அப்படின்னாலே வந்து சீனியர்ஸுக்கு வந்து ஒரு தயக்கம் இருந்தது, அவரோட டிராவல் பண்றதுக்கும் இல்லை அவரோடு சேர்ந்து பணியாற்றுவதற்கு பல பிரச்சனைகள் இருந்ததை வந்து பத்திரிகையாளர்களாக நம்ம நிறைய முறை கேட்டிருக்கோம். யாரும் வந்து மைக் முன்னாடி பேசலையே தவிர எல்லாருமே வந்து ஸ்டேஜுக்கு பின்னாடி ஒரு ஒரு முனங்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அப்படி இருந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து பலருக்கும் வந்து அண்ணாமலை அந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டாங்கப்பா, பரவாயில்லப்பா, இனிமே நம்ம நயினார் மாதிரி ஒருத்தர்னா நம்ம சொல்லலாம், புரிஞ்சுப்பாரு, அவர் போலீஸ் ஆஃபீஸர் மாதிரியே இருக்காருப்பா அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் பிரச்சனை அவர்கிட்ட இருக்குன்னு நிறைய தலைவர்கள் வந்து ஆஃப் the record சொன்னதை நம்ம கேட்டிருக்கோம். அப்படி இருந்த அண்ணாமலை வந்து மீண்டும் ஒரு முறை தலைவராகணும், இல்ல அவரை முன்னிறுத்தணும்னு பாஜக தலைமை ஒரு விஷயத்த ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவருக்கு அந்த ஆதரவு தளம் அப்படிங்கிறது இருக்குமா? அப்படி இவ்வளவு பேர் அவருக்கு எதிராக இங்க இருக்கும்போது அவரை எப்படி மறுபடியும் அந்த பொசிஷனுக்கு வரவிடுவாங்க?
பாஜகவுடைய மாநில தலைவராக வந்து nainar nagendran பொறுப்பேற்றதுக்கு பிறகு என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்ற கேள்வியை பலரும் முன்வைக்கிறாங்க. இப்ப 2 மாத காலம் ஆகிவிட்டது. இந்த 2 மாத காலத்துல வந்து நிறைய இஷ்யூஸ் வந்தது. பட் அந்த இஷ்யூஸ் எல்லாம் வந்து பாஜக அட்ரஸ் பண்ணியிருக்கா, ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து ஊடகங்கள்ல அதை பத்தி பேசியிருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. இன்னைக்கு ஒரு பத்திரிகை செய்தியா வந்து ட்விட்டர்ல எக்ஸ் தளத்துல போடுறாங்களே தவிர nainar nagendran தனித்துவமா இந்த 2 மாத காலத்துல வந்து பெரிய அளவுல ஒரு அடையாளப்படுத்திக்கவே இல்லை. இதே இது வந்து அண்ணாமலை இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நாளும் அவருடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு ஆக்ரோஷமாகவும் அந்த இஷ்யூவை வந்து அட்ரஸ் பண்ணதாகவும் அது மாறி இருக்கும். குறிப்பா திமுகவுக்கு மேலும் ஒரு குடைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில அவர் இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை நம்ம பார்க்க முடியுது சமூக வலைதளங்கள்ல. ஸோ அண்ணாமலையை பொறுத்தவரையில அவருக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து சரியா பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு நபரா இருந்திருக்காரு. இப்ப திமுகவை யாராவது வந்து அட்டாக் பண்ண மாட்டாங்களா, திமுகவுடைய குறைகளை வந்து சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்க, மற்ற கட்சியெல்லாம் வந்து பத்திரிகை செய்தியா போட்டு போயிடுவாங்க. இவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அதுல வந்து ஆதாரப்பூர்வமாக பேசுறன்ற பேர்ல ஒரு டேட்டாவோட அவர் பேசும் பொழுது இந்த நடுநிலை வாக்காளர்கள் இருக்காங்களா, ஒருவேளை திமுகவை பிடிக்காத வாக்காளர்கள் வந்து அண்ணாமலை சொல்றது சரிதானே அப்படின்னு நிறைய பேர் வந்து அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபாலோயிங்கா அவருக்கு இருந்தது அப்படின்னு நான் பாக்குறேன். ஸோ இப்போ அந்த ஃபாலோவர்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து அண்ணாமலை மாதிரி யாரும் பேச மாட்டாங்களே அப்படின்ற ஒரு இடத்துக்கு மாறி இருக்காங்க. மேபி அவங்க வரக்கூடிய தேர்தலில் வந்து பாஜகவை ஆதரிக்காமல் மற்ற கட்சிகளுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியும் பாஜகவுக்கு இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு டாபிக்ல மீட் பண்ணலாம்.